தூத்துக்குடியில் காமராஜ் கல்லூரியில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக மாணவர்கள் இரண்டாவது நாளாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் அமைந்துள்ள அரசு உதவி பெறும் கல்லூரியான காமராஜ் கல்லூரியில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இங்கு அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட கூடுதலாக வசூலிக்கப்படுவதாக கூறி மாணவர்கள் கல்லூரியின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து கல்லூரி நிர்வாகம் சார்பில் மாணவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆண்டுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வரை கல்வி கட்டணத்தை உயர்த்தினால்தான் கட்டுமானம் போன்ற வளர்ச்சி திட்டங்களுக்கு உதவியாக இருக்கும் என கல்லூரி நிர்வாகம் சார்பில் கூறப்பட்டதாக தெரிகிறது. இதனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாமல் தொடர்ந்து இரண்டாவது நாளாக கருப்பு நிற முகக்கவசம் அணிந்து வகுப்பறையை புறக்கணித்து மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நிர்வாகமும் பேச்சுவார்த்தைக்கு போன முதல் கட்டமான பேச்சுவார்த்தைக்கு நேற்று போனதில்லை. ஒரு தெளிவான முடிவை வந்து அவங்க வந்து சொல்லலை. நாங்கள் வருஷம் வருஷம் நாலாயிரம் மூவாயிரம் கூட்டுவோமே தவிர குறைக்க மாட்டோம் அப்படிங்கிற கருத்தை தான் முன் வச்சாங்க. அது வந்து உடன்பாடா ஆகலை அப்படிங்கிற பட்சத்துல நாங்கள் வந்து பேச்சுவார்த்தையிலேருந்து வெளியே வந்துட்டோம். அப்படிங்கிறதுல இரண்டாவது நாளாக இன்று போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.